ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கதிரன் ராஜியோடைய காம்போ ரொம்ப பிடிக்குமா? நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி ரெண்டு பேரோட பேரையுமே ரொம்ப அழகாகவே காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கதிர் வந்து ராஜிக்கு முழுமையாக சப்போர்ட் கொடுக்குறாருங்க. அவர் வந்து ராஜியை எப்படியாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆக்கிரணும் அப்படின்றதுக்காக முழு முயற்சி பண்ணுறாரு. தன்னுடைய அப்பாவான பாண்டியனையே என்ன பண்ணுறாரு, எதிர்த்துட்டு தான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம கதிர் வந்து வேலை விட்டுட்டு வீட்டுக்கு அப்போ தான் வர்றாரு. ராஜி வந்து ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ கதிர் வந்து அவங்கள பார்த்து கேட்குறாரு, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன யோசிச்ச, நான் கேட்ட விஷயங்களை பற்றி நீ என்ன யோசிச்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, என்ன ராஜி, நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன், நீ இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஆகலை அப்படின்னா ஃப்யூச்சரில் என்னைக்காவது ஒரு நாள் நீ அதை நினச்சி வருத்தப்படுவியா அப்படின்றத தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, கண்டிப்பாக நான் வருத்தப்படுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, நீ வந்து கண்டிப்பாக போலீஸ் ஆஃபீஸர் ஆகுறதுக்கு முழு முயற்சி எடுக்க வேண்டியது தானே, நான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்கிறாரு. சரி ஓகே, நான் கண்டிப்பாக போலீஸ் ஆஃபீஸர் ஆகுறேன், பட் எனக்கு வந்து இந்த குடும்பம் வந்து எல்லா சூழ்நிலைகளையுமே சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இவங்க எல்லாரையுமே எதிர்த்துட்டு இந்த விஷயத்த பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் பண்ணுற விஷயங்கள் ஆரம்பத்தில் தப்புன்னு சொன்னாலும் நாளடைவில் நான் பண்ணது எல்லாமே சரி அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் என்னை புரிஞ்சு நடந்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நான் இவங்க எல்லாருக்காகவும் இந்த விஷயத்தை நான் பண்ண தான் செய்வேன். நான் பண்ண விஷயம் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, என்னை புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நடந்துக்குவேன் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு புரிஞ்சுக்கிறாரு நம்ம கதிர். இதை தான் நான் சொல்கிறேன், நீ என்ன பண்ணு, ஒரு துணிஞ்சு ஒரு முடிவை எடு. அந்த முடிவை எடுத்துட்ட அப்படின்னா அந்த எடுத்த முடிவை நம்ம கண்டிப்பாக சரியாக்கிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மார்னிங் ஆகிறது, ப்ராக்டிஸ்க்கு கிளம்பிடுறாங்க. கிரவுண்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நேற்று போலீஸ் ஆஃபீஸர் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ஏன் இப்படி சோகமாக இருக்கிற அப்படின்ற மாதிரி கதிர் கேட்குறாரு. இல்லை கதிர், நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த டைமில் நான் எக்ஸாமுக்கும் இன்னும் ப்ரிப்ரேஷன் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், காலேஜுக்கும் போகணும், டியூஷனுக்கும் போகணும், காலேஜுடைய ஒர்க்கையும் படிக்கணும், வீட்லேயும் ஒர்க் பண்ணணும். ஸோ இதுக்கெல்லாம் நேரத்தை நான் எப்படி பிரிக்கிறதுன்றதை யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீ என்ன வீட்டில் கிச்சனில் சமைக்கிறியாங்க, நைட்டு கிச்சனில் வந்து பாத்திரத்தை உருட்டுவல, அந்த டைமில் உட்காந்து படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நீ சமைக்கிற, இதை நான் நம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அத்தை தான் சமைப்பாங்க, பட் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஹெல்ப்பை நீ கொஞ்ச நாளைக்கு பண்ண வேண்டாம், அம்மா வந்து நீ சொன்ன அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. நீ வந்து உன்னுடைய ஒர்க்கை மட்டும் நீ பாரு, வீட்டில் இருக்கிற எந்த ஒர்க்கையும் நீ பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
சரி ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ ராஜி வந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து ஆன்யமார்க் எக்ஸிட் கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சியரப் பண்ணி நம்ம ராஜி வந்து ஓட வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ பாண்டியன் ஒரு மூலையிலேருந்து இந்த விஷயங்கள் அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ பாண்டியனுக்கு கோவம் வந்து தலைக்கேறிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. வந்து அப்படியே கம்முன்னு உட்காந்துருக்காரு. நம்ம கோமதி வர்றாங்க. இங்கே பாருங்கங்க, ஆப்பத்துக்கு தேங்காய் பால் பண்ணவா குருமா பண்ணவா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதையாவது ஒன்று பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏங்க இப்படி சொல்கிறீங்க, எதுக்காக கோவப்படுறீங்க, நான் உங்ககிட்ட உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டு தானே வைக்கிறேன், அதுக்காக தானே கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன தினமும் என்னை கேட்டு தான் சமைப்பியா, எதையாவது ஒன்று பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஏதோ கோவமாக இருக்காரு போல அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் அந்த இடத்துல இருந்து ரொம்பவே அமைதியாக கிளம்பிடுறாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. நான் எங்கே போயிட்டு வருவேன், நான் வந்துட்டு டியூஷனுக்கு தான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு தான் இவர் எதிர்பார்த்தாரு. பட் வந்து கதிர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கிரவுண்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. கிரவுண்டுக்கு போயிட்டு வரோன்னு என்கிட்டயே தைரியமாக சொல்கிறான் பார்த்தியா உன்னோட பிள்ளை அப்படின்ற மாதிரி இவர் கோவப்படுறாரு. இதுக்கு எதுக்குங்க அவன் பயப்படணும், அவன் வந்துட்டு கிரவுண்டுக்கு போனேன் அப்படின்னு தானே சொல்கிறான், வேற எதுவும் அவன் வந்து தப்பான இடத்துக்கு எதுவும் போயிட்டு வரலையே அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்ம கதிருக்கு ரொம்பவும் சந்தோஷத்தை தான் கொடுக்குது. சரி அம்மாவாவது நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, கதிர் வந்து எல்லா விஷயங்களும் பண்ணுறாரு அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக ஒரு காரணத்தோடு தான் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சந்தோஷத்தை பாதியை வந்துட்டு கோமதியாலே அவருடைய வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு. பட் இனிமேலாவது அந்த சந்தோஷங்கள்லாம் போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி என்ன பண்ணிடுறாங்க, முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால கோமதி சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. அப்போ கதிர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, ப்ராக்டிஸ் வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதில் வந்து நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்போது அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வர திங்கக்கிழமை என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு நான் போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. டேய் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை பர்மிஷன் கேட்டாதான் என்ன, அதுலேயுமா உன்னுடைய மகுடம் வந்து கீழே இறங்கிருது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கோவப்படுறாரு. எல்லாத்துலேயுமே வந்துட்டு என்கிட்ட ஒரு அடாவடியாகவே நடந்துக்கணும் அப்படின்னே முடிவெடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, இதில் அடாவடித்தனம் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது, நான் என்ன சொல்கிறேன், கல்யாண வீட்டுக்கு போகணும்னு ஆயிடுச்சு, அவன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஸோ கண்டிப்பாக போய் தான் ஆகணும், அதுவும் பொண்ணு, அவள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் கண்டிப்பாக போக தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நீ போயிட்டு வரலாம், நான் ஒன்றும் அதுக்கு குறுக்க நிற்க போகிறது கிடையாது, ஆனால் முன்கூட்டியே என்கிட்ட நீ சொல்லணும்ல, அல்ல இது இப்போவாது சொல்கிற அப்படின்னா நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்கணும்ல, எதுவுமே பண்ணாமல் நீ பாட்டுக்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிற, இதெல்லாம் வந்து தப்பு தானே அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு.
இதில் என்ன தப்பு இருக்குது? சரி, நான் கடைசி நேரத்தில் கேட்டதுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரி, கல்யாணம் எங்கவா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கல்யாணம் சென்னையில் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, கிழிஞ்சதுடா, முன்னாடியே சொன்னால் தானே ட்ரெயினில் டிக்கெட் போட முடியும், இப்போ தக்கல்ல எடுக்கணுன்னா கூட 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லணும்லடா, கடைசி நேரத்தில் நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, பஸ்ஸில் கூட போகலாமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்பா ஜீவன் வந்துட்டு பேசாமல் இரு மீனா, நீ வேற எதுக்கு இடையில இடையில பேசுகிற அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது கதிர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது கதிரன் ராஜி ரெண்டு பேரும் சென்னைக்கு போக போகிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக போகிற ஒரு அவுட்டிங் வந்து இதுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த தருணத்தை ரொம்பவே அழகாக காமிக்க போகிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு சூப்பர் மூமெண்ட் அது இந்த மூமெண்ட் தான். ஏன்னா கதிரன் ராஜியோட பேர் அப்படின்னு சொல்லி வந்தாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் தான் இனிமேல் காமிக்க போகிறாங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கதிரன் ராஜி ரெண்டு பேருமே சென்னைக்கு கிளம்பிடுறாங்க. ஸோ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஜோடியாக முதல் முதல்ல போகிற ஒரு அவுட்டிங் என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தாங்க. ஸோ இப்போ மீனா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கள்ளிடி, சரியான ஆள் பார்த்தியா, உன்னோட ஹஸ்பண்டு கூட இப்போ உனக்கு ஒரு அவுட்டிங் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, நமக்கு தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம போனால் மட்டும்தான் கும்பல் கும்பலாக கூடவே குடும்பமாக வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அக்கா பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாடி, நீ சரியான ஆள் தான், ஊமையாக இருந்துட்டு நீ இப்போ எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்க பார்த்தியா, நீ சென்னைக்கு போகிற, அதுவும் கதிர் கூட அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்துட்டு கதிரை எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சரியான ஆளுடா, நீ பார்த்தல அப்பாவே எதிர்த்து எதிர்த்து பேசி உன்னோட காரியம் எல்லாத்தையுமே நீ அழகாக சாதிச்சுக்கிற, எங்களால தான் ஒன்றும் முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து அப்படியே பழகி வந்துட்டோம், இதுக்கப்புறம் புதுசாக அவரை எதிர்த்து பேசணும் அப்படின்னா ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பிடுவார். அதனாலே நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குது, அமைதியாக இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போது இதில் வந்துட்டு யாருடைய தப்பு அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தில், பழனி இவங்க மேலே தான் தப்பு அதிகம். கதிர் வந்து தன்னுடைய கேரக்டரை எப்போவுமே மாற்றிக்காம அவர் வந்து எப்போவுமே என்ன பண்ணுறாரு, ஒன்று போல தான் இருந்திருக்காரு. பட் இவங்க எல்லாருமே தான் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய குணத்தை மாற்றி மாற்றி இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியனுக்கு பயந்தே பாதி காலத்தை ஓட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்து யாருடைய தவறு அதிகம்னா இவங்களுடைய தவறு தானே தவிர அதில் வந்து கதிரோட தப்பு ஒன்றுமே கிடையாது. கதிர் வந்து எப்பவும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக கரெக்டாக இருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் வந்துட்டு பாண்டியனுக்கும் பிடிச்சிருக்குது. தன்னுடைய பையனை வந்து அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் அதை வந்து அவர் வெளிப்படையாக என்ன பண்ண மாட்டார், சொல்லவே மாட்டார்.
அவருக்குள்ளேயே நினச்சிக்குவார். இல்லைன்னா கோமதி கிட்ட சொல்லி ரொம்பவே பெருமைப்படுவார். இங்கே பாரு, அவன் என்ன மாதிரியே இருக்கான் பாரேன், யாருக்குமே அடங்க மாட்டேங்கிறான், என்ன மாதிரியே இருக்கிறான், அவனுடைய சுயமரியாதை அவனுடைய விருப்பம் அது மட்டும்தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி வைராக்கியத்தோடு தான் நானும் இருந்தேன். நான் இன்னைக்கு வாழ்க்கையில் இந்த நிலமையில இருக்கேன், நல்லா முன்னேறி அவனும் கண்டிப்பாக பெரிய ஆளாக வருவான் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அடிக்கடி கோமதிக்கிட்டே சொல்லி பெருமைப்படுவார். ஸோ இதையே கதிர்கிட்ட சொன்னார் அப்படின்னா அவருக்கு ரொம்பவும் சியரப்பாக இருக்கும். பட் அந்த வேலையை என்ன பண்ண மாட்டார், பாண்டியன் பண்ணவே மாட்டேங்கிறாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் நம்ம ராஜி அவங்களுடைய காதலை கதிர்கிட்ட வெளிப்படுத்துவாங்களா, கதிரை அவங்க ஏற்றுக்குவாங்களா, சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஜோடி சேர போகிறாங்க அப்படின்றது தாங்க அடுத்தடுத்து வர எபிசோடில் காமிக்க போகிறாங்க. அண்ட் ராஜி எப்படி போலீஸ் ஆக போகிறாங்க அப்படின்றதும் அடுத்தடுத்து வர எபிசோடில் வரப்போகுதுங்க. ஸோ thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.